தமிழ்நாடு பெற வேண்டிய நீரை உடனடியாக பெறுவதற்கு தேவைப்படின் மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தை நாடி அனைத்து சட்டபூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இக்கூட்டம் ஒருமனதாக தீர்மானிக்கிறது.
அதாவது இங்கதாங்க வித்தியாசமா பார்க்க முடியும். ஆட்சி செய்வது திராவிட முன்னேற்ற கழக அரசு, பக்கத்துல இருக்கிறது காங்கிரஸ் வந்து இருக்கக்கூடிய அரசு. நான் அசம்பிளிலேயே இத பத்தி பேசும்போது அவங்க தீர்மானமே எப்படி போடுறாங்க, மத்திய அரசு இதில் தலையிட வேண்டும். ஏன் பக்கத்துல ஸ்டேட்ல இருக்கிற காங்கிரஸ் கட்சி முதல்வரிடம் நீங்க பேச முடியாதா? அப்ப எதுக்கு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கையை பிடிச்சு மேடையில் ஏறி நாங்க வந்து மத்திய அரசு நாங்க அமைச்சிருவோம், நாங்க வந்து மக்களுக்கு நல்லது செய்வோம்னு பேசுறீங்க? அப்ப உங்க கூட்டணி தர்மம் அப்படிங்கறது என்ன? கூட்டணி தர்மங்கிறதா மோடியை வீழ்த்துறதுக்காக கூட்டணி தர்மமா இருக்கக்கூடாது. அந்த கூட்டணி தர்மம் மக்களோட உரிமைகளை பாதுகாக்கிறதா இருக்கணும். இத மக்களை ஏமாத்துறதுக்காக மேட்டூர் டேமை திறக்க முடியாததுக்கு உடனே திருப்பி மத்திய அரசு மேல நாங்க வலியுறுத்துவோம். உங்க கூட்டணியில BJP ஆட்சி செய்கின்ற வரைக்கும் கர்நாடகாவில இந்த பிரச்சனை வந்துதா? வரலையே. இப்ப காங்கிரஸ் கட்சி வந்தோடனே அந்த இடத்துல ஏன் பிரச்சனை வருது? அவங்கள வந்து திமுக வந்து அதிகமா எம்பி வச்சிருக்கிறவங்க, நாங்க தான் எதிர்கட்சிக்கு வழிகாட்டுறேன்னு சொல்றவங்க. திரு mkstalin அவர்கள் சொன்னால் கர்நாடக காங்கிரஸ் கேட்காதா? அதிகமா எம்பி வச்சிருக்கிற கட்சி, வழி நடத்துற கட்சி. அப்போ உங்களால காங்கிரஸ் கவர்மெண்ட் கிட்ட சொல்லி கர்நாடகத்திலேயே தண்ணி வாங்க முடியலையே நீங்கிற கணக்கு வந்து வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. இது எப்படிங்க உதயோட கட்டுப்பாடாகும்? யாருக்கு எத்தனை கொடுக்கிறீர்கள் என்பதை கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு மட்டும்தான் மத்திய அரசு சொல்லுது. உடனே நாங்க விலை சொத்து வரி ஏத்துனா மத்திய அரசு, மின் கட்டணத்தை ஏத்துனா உதய திட்டத்துல சொன்னாங்க. சரி, அப்ப நாங்க மத்ததெல்லாம் சொல்றோம், புதிய கல்விக் கொள்கை சொல்றோம், ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல் மத்திய அரசு சொல்லுது, ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? இதுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து மத்திய அரசு சொல்றதை கேட்கறேன்னு சொல்றீங்கல்ல. அதனால தமிழக அரசு அவர்கள் மீது மக்களுடைய கோபம் வராமல் இருப்பதற்கு, பழியை திசை திருப்புவதற்காக இந்த வேலையை பண்றாங்க. இதுக்கு பல்வேறு முறை நான் பதில் சொல்லியாச்சு. 300% 2004ல இருந்து 14ல கொடுத்ததை விட 300% மத்திய அரசு திட்டங்கள் வாயிலாக தமிழக அரசு கிடைச்சது. வரி நிதி பகிர்வு கிட்டத்தட்ட 170% மேல 10 வருஷத்துல அவங்க கூட்டணியில் இருந்ததை விட அதிகமா வந்து தமிழ்நாட்டு கிடைச்சிருக்கு. அதனால இந்த இந்த மக்களை திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரி பல்வேறு கதைகளை சொல்றதா உங்களுக்கு பழக்கம் தான். தொடர் படுகொலை என்பது சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் எந்த அளவுக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதை காட்டுகிறது. மக்களோட கோபம் வருதா உடனே வந்து என்கவுண்டர் நாங்க பண்ணிட்டோம் அப்படின்னு திசை திருப்புறாங்க. பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகி கொல்லப்படுகிறார். அரசியல் கட்சியை சார்ந்தவர்களுக்கே இதுதான் நிலைமை என்றால் இன்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் குறிப்பாக பெண்கள் மீதான வன்முறை, பட்டியலத்தை சார்ந்தவர்கள் மீதான வன்முறை, தமிழகம் என்பது அமைதி பூங்கா என்கின்ற நிலையை பெருமளவு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.